Hello viewers, துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது மிக மிக முக்கியமான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. காரணம், இந்த ஏழு நாட்கள்ல தான் அவங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத பல திருப்பங்களை சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்களானது துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில நிலைமையானது மாறப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இது எப்படிங்க சாத்தியமாகும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை தானே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களையும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது, நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா கெட்டது ஏதாவது வரப்போகுதா, நாம எப்படி நடந்துக்கணும், எப்படியெல்லாம் நடந்துக்கவே கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவிகரமாக இருக்கக்கூடும். அதாவது துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, தொழிலில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதன் மூலமாக நமக்கு லாபகரமான சூழலானது இருக்கக்கூடுமா, உடல் ஆரோக்கியமானது எப்படி அமைஞ்சிருக்கு என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதையெல்லாம் வைத்து தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது யோகமான பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது சில இடங்கள்ல வேலையில பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சிரமங்களானது உண்டாகலாங்க. இருந்தாலுமே அந்த சிரமங்களையும் தாண்டி நீங்க கடினமாக உழைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த உழைப்புக்கு ஏற்ப துலாம் ராசி நேயர்களுக்கு நிதி ரீதியான அங்கீகாரமானது கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது.
நம்மில் பெரும்பாலானோர் நாம ஏதாவது ஒரு சில வேலைகள் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல செய்கின்ற வேலையில ஏதாவது தடங்கள் வருது அப்படின்னா அதை நம்ம அப்படியே விட்டுட்டு ஸ்டாப் பண்ணிடுறோங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தான் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாது. அதாவது நம்ம இந்த விஷயங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், அது நமக்கு சக்சஸ் ஆகலை, ஓகே எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்றோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்களை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கான வெற்றி வாய்ப்பானது கிடைக்க கொடுங்க. ஸோ அதே போல தான் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களும் துலாம் ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன சிரமங்களானது ஏற்படுங்க. அந்த சிரமங்களையும் தாண்டி நீங்க கடினமாக உழைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த உழைப்புக்கு ஏற்ப நிதி ரீதியான நல்ல லாபமானது ஓரளவுக்கு கிடைக்க கொடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எந்தவித உழைப்பையுமே போடாம இந்த வாரம் எனக்கு தொழிலில் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, ஆனால் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. எப்போதுமே நம்ம சைட்ல இருந்து நம்ம உழைப்பை போட்டுட்டே இருக்கணுங்க. அதோடு கிரகங்களுடைய அமைப்பானது சேருகின்ற பட்சத்துல தான் நமக்கு ஒரு உச்சத்தை பார்த்தீங்கன்னா நம்ம தொட முடியுங்க. அதாவது லாபத்தை நம்ம தொட முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது. எதிர்பார்த்த ஒரு காரியமானது கொஞ்சம் தாமதமாகவே பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்க எதிர்பார்த்த ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது நீங்க எக்ஸ்பெக்டேஷன் பண்ண ஒரு சில விஷயங்கள் நடக்காமல் போகலாங்க. கொஞ்சம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதற்காக கால அவகாசம் கொடுக்க வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகரிக்க போகிறது. புதிய முயற்சிகள்ல நம்பிக்கையாக ஈடுபட வேண்டியது மிக மிக அவசியங்க. ஒவ்வொரு செயல்களிலுமே நிதானமாக செயல்பட வேண்டியது மிக மிக அவசியம். எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களிலுமே நீங்க நிதானத்தோடு செயல்படுறீங்களோ அந்த அளவிற்கு நல்லதாக அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. எந்தவித விஷயத்தையும் யோசிக்காம அவசரப்பட்டு டக்குன்னு ஆசையா இருக்கு அப்படின்னு எல்லாம் நாம ஒரு சில விஷயங்கள்ல இறங்கி விடக்கூடாதுங்க. அது நமக்கே பாத்தீங்கன்னா ஆபத்தாக முடிஞ்சிரும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரியான விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி ஓரளவுக்கு மகிழ்ச்சியான சூழலானது உண்டாகுங்க. கடந்த காலத்துல ஒரு சில குழப்பங்கள் இருந்திருக்கும் இல்லையா குடும்பங்கள்ல, அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல தீரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. எனவே குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியானது அதிகரிக்க போகிறது. பிள்ளைகளால நிம்மதியானது உண்டாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது கொஞ்சம் சவாலான நாட்களாகத்தான் இருக்க போகுதுங்க. நீங்க நினைச்ச விஷயங்கள் நடப்பதாக இருந்தாலும் சரிங்க, தொழிலையும் சரிங்க, ஒரு சில சின்ன சின்ன சிரமங்களானது வந்துதான் போகக்கூடும். அதே போல நீங்க நினைச்ச விஷயங்கள் டக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல உங்களுக்கு முடிவடையாதுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளானது வந்ததுக்கு அப்புறமேட்டு கால அவகாசத்திற்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா அந்த விஷயமுமே, அதாவது நீங்க எதிர்பார்த்த விஷயமுமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அலுவலக ரீதியாக பார்க்கும்போது உங்களுடைய வேலையானது மற்றவர்கள் பாராட்டும்படியாக இருக்க போகிறது. குறிப்பாக பார்க்கும்போது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே இப்போது சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரிங்க, ஒரு அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு இருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேர காலத்துல இந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன வகையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு சவால்களானது இருக்குங்க. அந்த சவால்களை நீங்க முறியடிக்கும் போதுதான் உங்களுக்கு ஏற்ப பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபாரத்துல வியக்கும்படியான உயர்வானது ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் தொழிலை மேம்படுத்துவதற்கான ஒரு நல்ல நேர காலமாகவும் இப்போது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தொழிலில் பிரச்சனைகளாகவே இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது தீரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஓரளவுக்கு வியாபார ரீதியாக பார்க்கும்போது எந்த அளவுக்கு நீங்க கடினமாக உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவிற்கான லாபத்தை பார்க்கலாங்க. ஸோ திரும்ப திரும்ப சொல்றேங்க, துலாம் ராசி நேயர்களாகிய நீங்க பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் கடினமாக முயற்சிகள் செய்றீங்களோ அவங்க எல்லோருக்குமே இந்த வாரத்துல ஓரளவுக்கு நல்ல லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அதாவது கடந்த வாரத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல லாபம் இருக்குங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே எதுவுமே செய்யாம இருக்கீங்களோ அவங்க யாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல லாபம் கிடைக்காதுங்க. சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா எந்தவித முயற்சியுமே இல்லாமல் இருக்கும்போது நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு என்பதையும் மனதில் வைத்து கொண்டு செயல்படுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகிறது. பிள்ளைகளின் மூலமாகவே பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உண்டாக போகிறது. கடந்த வாரத்துல பிள்ளைகளின் மூலமாகவே ஒரு சில சங்கடங்களானது இருந்து கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பெற்றவங்க நம்ம சொல்றத குழந்தைங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே, இப்படி நடந்துக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களானது மனதுக்குள்ள கவலையை ஏற்படுத்தி கொண்டு இருந்தது இல்லையா? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க போகுதுங்க. ஓரளவுக்கு பிள்ளைகளின் மூலமாக பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமான சூழலானது, மன நிம்மதியானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அதாவது பெருசா அவங்க மூலியமாக மகிழ்ச்சி கிடைக்கலனா கூட அவங்கனால உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மன நிம்மதியானது உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. பெரியோர்களுடைய அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இந்த நேர காலத்துல பெரியோர்கள் உங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பல பக்குவமான விஷயங்களை எடுத்து சொல்லுவாங்க. மேலும் குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க அக்கறையோடு உழைக்க வேண்டுங்க. கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து பிரகாசமான நிலையை அடைவீர்கள். புதிய முதலீடுகள்ல எச்சரிக்கையோடு இறங்க வேண்டுங்க.
மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை கொடுக்க போகிறது. சந்திரன் ஏழுல இருப்பதால குடும்பத்துல சந்தோஷமும் நிம்மதியும் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் வியாபார விஷயத்துல கவனக்குறைவாக செயல்பட வேண்டாங்க. புதிய முதலீடுகளை நிதானமாக செய்ய வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த வாரமானது துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நிறைய உழைக்க வேண்டியதாய் வரக்கூடுங்க. பண விஷயத்துல மிக கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் நீங்க பாத்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் பெருமாளை மறக்காம வழிபாடு செய்துக்கோங்க. தினமுமே காலையில பாத்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில நெய் விளக்கு தீபம் ஏற்றி வைத்து ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து கொண்டு நீங்க வழிபாடு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இந்த அடுத்த ஏழு நாட்கள் நல்லது நடக்கும். அதற்கு பெருமாள் உங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து செயல்படுவார்.
மேலும்
இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.